அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அகவல் ஒரு பதிகம். அந்த பதிகத்திற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். வரி எண் நானூற்றி ஐம்பத்தி மூன்று, நானூற்றி ஐம்பத்தி நான்கு. தீயிடை நிலைபல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. உரை விளக்கம். தீயின் நிலை செயல் பயன் பல பலவாம். தீயானது மறைந்து கிடக்கும் அகநிலையில் உறக்கத்தில் ஆழ்ந்து கிடக்கும் பெரும் பூதம் போல் இருக்கின்றதாம். அதனை லேசாக உசுப்பி எழுப்பிவிட்டால், அடக்கி ஆண்டால் பல நற்செயல் புரியும் நல்ல நல்ல பயன் விளைய காண்போம். அத்தீயை மிக தூண்டி வேகங்கொள்ளச் செய்துவிட்டால் பின்னர் அடக்கக்கூட முடியாது போம். அதனால் பயங்கரமான தீமை விளையக்கூடும். ஒரு விதை உள்ளிருக்கும் அகத்தீயானது சூழ்நிலைக்கு பொருந்த விரிகின்றது. அவ்விரிவுக்குச் சரியாய் புறநிலையும் மாற்றமடைந்து வருகின்றதாம். தீயின் நிலையால் விதையிலிருந்து முளையும் செடியும் மரமும் காய்கனியும் தோன்றுகின்றன. மேலும் ஒரு காய் தன் உள் கொண்டுள்ள தீயின் நிலை மாற்றத்தால் பழுக்கின்றதும் கனிகின்றதும் பின்னர் அழுகி கெட்டுப்போவதும் காண்கின்றோம். மனிதனில் அருட்ஜோதியாம் தீ பெருகப் பெருக ஒவ்வொரு நிலையிலும் அகமும் புறமும் பக்குவமடைந்து வந்து நிறைவுறும்போது ஆனந்த வாழ்வு சித்திக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.